ஹலோ மக்களே, நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, டெய்லி நம்ம சாப்பாடு சாப்பிடலாம். ஸோ அதில் அது வந்து நம்மளுக்கு எப்படி வருது, விவசாயம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுக்குறான்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஒரு ரீசன் சொல்கிறேன்.
வரைக்கும் விவசாயம் அழியாது. ஏழைங்க கையில் இருக்கிற விவசாயம் நாளைக்கு கார்பரேட் கம்பெனிக்கு மாறும். அன்னைக்கு அரிசி விலை தங்கத்தை விட அதிகமாகும். அப்பதான் இந்த விவசாயம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விதை விதைப்பாங்க. அதை தான் இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறோம். விதை விதைக்கிறது, ஸோ விதை அது எப்படி விதைக்கிறாங்க, அது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அது என்னென்ன முறையில் இருக்குது, எப்படி அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ராசஸ்.
நீங்க சாப்பிடுற மூணு வேளை சாப்பாட்டையும் நாங்க மழை, வெயில், புயல், காத்து எதுவுமே பார்க்காத வேலை செஞ்சு அந்த பொருளை உற்பத்தி பண்ணி கொடுத்தாதாங்க நீங்க உணவா
சொல்ல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ ஒரு விவசாயம் பண்ணுறாங்களா, ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா விதை விதைப்பாங்க, நடுவோம் அப்படின்னு தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விதை விதைப்பாங்க. அந்த விதை விதைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு முறை இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையால் போட்டு ஸோ கையில் பண்ணி பண்ணுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் இருக்குது ஆல்ரெடி. ஸோ இப்போ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு மிஷின் வந்துருக்கு, சரிங்களா? ஸோ அது மாதிரி மிஷின் ஒரு முறை இப்போ இருக்குது. ஸோ அது மாதிரி ஸோ உங்களுக்கு ஒரு முக்கியமான சொல்கிறேன், ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பாடு கொடுக்குறாங்கன்றது நம்மளுக்கு தான் தெரியும்.
ஏசி கார்லயும் ஏசி ரூம்லயும் உட்கார்ந்துக்கிட்டு வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் விவசாயம் பண்ணுங்க விவசாயம் பண்ணுங்கன்னு போடுவீங்க. விவசாயிகளை எவையா மதிக்கிறீங்க? எங்க பிள்ளைய பள்ளிக்கூடம் போக முடியல, படிக்க வைக்க முடியல. விவசாயி மகனுக்கு பொண்ணு கூட தர மாட்டீங்க ஐயா.
ஏன்னா விவசாயம் பண்ணுற எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அது எவ்வளோ கஷ்டம் இருக்கு. ஸோ கண்டிப்பாக விவசாயம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ விவசாயிக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதை பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ எப்பவுமே சொல்றது, ஒரு விவசாய இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் மட்டும் தான் நமக்கு வந்து
எவ்வளோ வருஷமா கண்டக்டரா இருக்கீங்க?
15 வருஷமா.
ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க. அது கூட வேணாம், ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்க. அப்ப தெரியும் விவசாயியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம். இந்த மாதிரி ரோட்ல உட்காந்து கெஞ்ச விட்டுருக்க மாட்டேன்.
இதெல்லாம் டெவலப் இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ அதை டவுன் பண்ணிட்டு நம்ம தப்பு பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக விவசாயம் அப் பண்ணுங்க, ஓகேங்களா?